Praise the Lord. இந்த நாளில் தேனிலும் இனிமை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒரு வேத வசனத்தை பார்ப்போம். பரிசுத்த வேதாகமம் சங்கீதங்களின் புஸ்தகம் 91:10 இப்படியா சொல்லுகிறது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஆமாங்க, பொல்லாப்பு, நாசமோசங்கள், பயங்கரங்கள், உபத்திரவம், வியாதி, வறுமை, கஷ்டம் எல்லாமே வராம வந்தாலும் நம்ம எப்படி மேற்கொண்டு வாழ இந்த உலகத்துல நம்ம எப்படி நம்ம சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவானாம். ஆமா, சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குறவங்களுக்கு எந்த உபத்திரவமும் எவ்வளவு பெரிய கஷ்டமும் பாடுகளும் வியாதியும் வராது நிச்சயமா. அப்படின்னா நிழல்ல யார் தங்க முடியும்? தேவனை தேடுகிறவங்க, அவரை ஆராதிக்கிறவங்க, ஆண்டவருடைய வசனங்களை தியானிக்கிறவங்க, கர்த்தருக்கு பயப்படுறவங்க, பரிசுத்தமா வாழ்றவங்க, இயேசுவை பின்பற்றுகிற ஒவ்வொருவருக்கும் இப்படிப்பட்ட ஒரு சமாதானம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிழல்ல தங்கணும் அப்படின்னா நிச்சயமா நம்ம எல்லாவற்றையும் மேற்கொண்டு இந்த உலகத்துல நம்ம சந்தோஷமாய் வாழ தேவன் கிருபை செய்தார். இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன், விசுவாசிக்கிறேன். Okay, God bless you. Thank you.